கடாயை அடுப்பில் வச்சு நல்லா சூடேறினதுக்கு பிறகு அதில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கணும். எண்ணெய் நல்லா சூடேறின பிறகு அதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்கணும். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு அதில் ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா வறுத்துக்கணும். பொன்னிறமாக வறந்த பிறகு அதில் கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 2 பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கணும். மாங்காவை சீவலில் சீவி அதில் போட்டு வதக்கிக்கணும். மிக்சியில் போட்டு கூட அரைச்சிக்கலாம். நான் மிக்சியில் போட்டு அரைச்சிருக்கேன். அது வதங்கினதுக்கப்புறம் அதில் தேவையான அளவு சால்ட்டு போட்டு வதக்கிக்கணும். நல்லா வதங்கினது பிறகு சாதத்தை வடித்து நல்லா ஆற வச்சு அதில் போட்டு கலந்துக்கணும். சாதத்தை கலந்த பிறகு அதில் கொஞ்சம் கொத்தமல்லியை போட்டு நல்லா கலந்து எடுத்துக்கணும். இப்போது மாங்காய் சாதம் ரெடி. Thank you.